பாஜகவினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, திமுக அரசு சட்டப்படியான ஆட்சி நடத்த தவறியதால் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துட்டு வருது அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க? பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தமிழ்நாட்டில் அதிகமாயிட்டு இருக்கா அப்படின்னு மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
நயினார் நாகேந்திரன் இப்படி பேசுகிறாருன்னா, குஜராத்தில் பில்கிஸ் பீவியை என்ன வன்கொடையும் பண்ணாங்க. குஜராத்தில் எவ்வளோ பேர், ரெண்டாயிரம் பேர் ம நரேந்திர மோடி இதில் கோத்ரா விபத்தில் செத்தாங்களே, அதுக்கெல்லாம் இவர் பதில் சொல்லுவாரா? சொல்லுவாரா? டெல்லியில் ஓடுற பஸ்ஸில் ஒரு பெண்ணை அட்ராசிட் பண்ணி கொலை பண்ணாங்களே, அதுக்கு நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்றுக்குவாரா? ஆ, இன்னைக்கு வரையிலும் நார்த்தில் நடந்துக்கிட்டு தானே இருக்குது, அதுக்கெல்லாம் நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்றுக்குவாரா? சொல்லுங்கள். இது வந்து இந்த இது நிகழ்வுகள் நடக்கிற சார். இப்போ கோயம்புத்தூரில் ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு காட்டுக்குள்ளே போய் அவங்களுக்கு அந்த காட்டில் யார் வரமாட்டாங்கங்கிறத ஆண் நண்பரும் பெண் நண்பரும் பேசிகிட்டு இருப்போம்னு அந்த நண்பர்கள் போனாங்க. இப்படி ஒரு ரவுடிகள் வருவாங்கங்கிறது யாருக்கு தெரியும்? இப்போ நம்ம மூ நான் இங்கே ரோட்டில் போகிறேன், நான் ஒரு பையன் கொண்டு போகிறேன், ஒரு ரவுடி வர்றேன், அது எனக்கு தெரியுமா? அடித்து பைய பிடிங்கிட்டு போயிடுறேன். இதுக்கெல்லாம் வந்து காவல்துறையோ அரசாங்கமோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாதுகாப்பு கொடுக்க முடியுமா? இதில் இப்போ நானே ஒருத்தருக்கு எனக்கும் இன்னொருத்தருக்கு தகராறு, பழி வாங்கிறது, இதெல்லாம் எப்படி சார் சாத்தியம்? அவங்க சொல்கிறது சொல்லுங்கள். அவர் அரசாங்கத்தை நல்லா தான் நடத்துகிறாரு. அவர் அரசாங்கத்தில் முடிந்த வரையிலும் பண்ணுறாரு. எந்த முதலமைச்சர் இதுவரையிலும் இவருக்கு நிகராக யாரும் இல்லைங்கிறது என்னுடைய கருத்து.
பெண்களுக்கு எதிரான குற்றச்சாட்டு தமிழ்நாட்டில் அதிகமாக இல்லை. சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக சில மனிதர்கள் செய்கிற தவறு அது அரசுக்கு கெட்ட பேராக வருது. அதை முறைப்படி அரசு வந்து சட்ட ரீதியாக காவல்துறை உடனே நடவடிக்கை எடுக்கிறது, கட்டுப்படுத்துகிறாங்க. மேலும் அதுக்குரிய சட்டத்தை முறையாக நடைமுறைப்படுத்தி வராங்க.
அவர் மொதல் மணிப்பூரில் போய் சொல்ல சொல்லுங்கள் அவரை. மணிப்பூரில் அடித்து பெண்களை நிர்வாணம் இழுத்துட்டு போனாங்க. அப்படி யாரும் இங்கே இழுத்துட்டு போகலையே பெண்களை. பெண்கள் ரொம்ப பாதுகாப்பாங்க. அங்கங்கே ஒரு எல்லா ஆட்சியிலையும் ஒரு தவறு நடக்கத்தான் செய்யும். அதை வச்சுக்கிட்டு இப்போ என்ன ஒரு எடப்பாடி ஆட்சி நடக்கலையா கோயம்புத்தூரில்? எத்தனை பெண்களை கெடுத்தாங்க ஆ பொள்ளாச்சியில். அப்புறம் அது அதெல்லாம் வந்து எது இல்லையா? ஆட்சியில் சில தவறுகள் நடக்கும், அதெல்லாம் சரி பண்ணுவாங்க, சட்ட ரீதியாக சரி பண்ணுவாங்க, நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் குறை சொல்கிற அளவுக்குலாம் ஆட்சியில் நல்லா இருக்குது, சிறப்பாக செயல்படுது. தொடர்ந்து இருபத்தி ஆறுலேயும் அவங்க தான் வருவாங்க, திமுக தான் வருவாங்க, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
சார், எனக்கு என்னவோ இதுமாரிலாம் குற்றம்லாம் நீங்கள் பண்ணுங்கன்னு இவர் தான் ஊக்குவிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ கவர்மெண்ட்டாங்க இதுமாரி பண்ணுங்க, அது லேடி போகிறாங்க அவங்களுக்கு போயிட்டு இதுமாரி பண்ணுங்க அப்படின்னு கவர்மெண்ட்டாக சொல்கிறாங்க. இல்லை ஒரு ஒரு லேடிக்கு ஒரு போலீஸாக போட முடியும்? அவங்கவுங்களும் அவங்கவுங்க பாதுகாத்து போலீஸு எவ்வளோ பாதுகாப்பாக இருக்காங்க. போலீஸ் மேலேயும் குறை சொல்ல முடியாது, கவர்மெண்ட் மேலேயும் குறை சொல்ல முடியாது. அது எது தவறு பண்ணுறவங்க குற்றவாளிங்க அது மாதிரி இருக்காங்க. அவங்கவுங்க அந்த போதையை போட்டுட்டு அவங்க மனநிலைக்கு ஏற்ற மாதிரி தவறுகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கூட கொளத்தூரில் ஒரு ப ரெண்டே பசங்க ஓவராக இது இது யூஸ் பண்ணிவிட்டு போதைப் பொருள் யூஸ் பண்ணிட்டு போகிற வரவங்களாம் பத்து பேரை வெட்டியிருக்கானுங்க. அது கவர்மெண்ட்டாக பண்ணுது? கவர்மெண்ட்டு சொல்லி பண்ணுதா இல்லை யாருன்னா சொல்லி பண்ணுறாங்களா? அவங்க போதையில் எனக்கு தவறான பழக்கத்துக்கு அடிமையாகிட்டு அவங்க மைண்டு அவங்க அவங்க சொல்கிறது அவங்க மைண்டு கேட்காத அவங்க வெறி செயலாக பண்ணுறாங்க இதெல்லாம். அது வந்து யாரையும் எதுவும் குறை சொல்ல முடியாதுங்க. அதேமாரி கவர்மெண்ட்டையும் குறை சொல்ல முடியாது.
அவர் பிஜேபி நயினார் நாகேந்திரன் சொல்றது வந்து அவர் ஒரு கட்சியில் இருந்துட்டு போனவர் தானே. அதில் என்ன நிகழ்வு நடந்ததுன்னா அவருக்கு தெரியத்தானே செய்யும். அதை முதல் நம்ம கண்ணோட்டமாக பார்க்கணும். இப்போ அவர் முதல் வந்து அண்ணா திமுகவில் இருந்தார், இப்போ பிஜேபியில் போய் சேர்ந்திருக்காரு. மேற்க மேல் நாடுகள்ல எல்லாம் என்ன நடந்தது, அதுக்கு யாருக்கு அதுக்கு பதில் சொன்னான்? ஒருத்தரும் பதில் சொல்லலையே. எவ்வளோ பெண்கள் செத்துருக்காங்க. அதே மாதிரி அந்த ஒவ்வொரு இடத்துள்ளையும் வந்து இப்போ மணிப்பூர் இந்த மாதிரி இடத்துள்ளையெல்லாம் இறந்ததுக்கு என்ன பதில்? அவர் அந்த பிஜேபியில் உள்ளவர் இவர் இவர் ஏன் கேட்கல? அங்கே இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஏன் அந்த மாதிரி பிரச்சனை என்னன்னு கேட்கணும்ல. கேட்டால் தானே அதுக்குள்ள பதிலுக்கு வரும். வேற என்ன இருக்கு?
இல்ல தமிழ்நாட்டுல
பெண்களுக்கு ஆதி காலத்திலேருந்தே போதுமான பாதுகாப்பு கிடையாது. ஆனால் இப்போ எப்படி சொல்கிறதுன்னா, பெண்கள்லாம் சொல்ல முடியாது. அவங்களும் வந்து நம்ம பாதி ஆண்களுக்கு ஈக்குவலாக ஆயிட்டாங்க.
ஆண்களுக்கு சமமாக இருக்காங்க.
இன்றைக்கி பெண்களை பார்த்தா ஆண்கள் தான் பயப்படுறாங்க. இது உண்மை, இது நிதர்சனமான உண்மை. அதனால் இவங்க இதை வந்து ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. இது வந்து நடக்கிறது விஷயன்றது என்னென்னா, போதைப் பொருட்கள் அளவுக்கு அதிகமாக ஆனதுனால இப்போ நல்ல ஒரு எப்படி சொல்ல, வளரும் இளைஞர்கள் வந்து நாசமாக போகிறத கண் எதிர்க்க பார்த்து நொந்து சாக வேண்டியதாக இருக்குது.
இல்லை, எல்லா மாநிலங்களுமே இந்த பிரச்சனை இருக்குங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு எங்கேயுமே இல்லைங்க. அதுக்கு காரணம் பெண்கள் தான். பெண்கள் ரெண்டாவது பெண்களோட ஒரு ஒற்றுமை இருக்கணும். இப்போ ஒரு இடத்துக்கு போகிறாங்களா பெண்கள், இப்போ ஒரு லாட்ஜில் ஒரு ஹாஸ்டல் தங்கியிருக்கோம் அப்படின்னா நாலு பேருமே வெளியே ஒன்றா போகணும், ஒன்றா வரணும். தனியாக போகிறது கொள்வது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அதெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கணும். பெண்களுக்கான பாதுகாப்புன்றது முதல்ல பெண்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு அவங்க லவர்ஸ் இருக்காங்க, விரும்புகிறாங்க, கொள்கிறாங்கன்னா அது ஓகே, பரவாயில்ல. பட் கூடுமான வரைக்கும் தனிமைக்கு போகக்கூடாது. தனிமைக்கு போகணுன்னு தான் அவங்க வந்து டார்கெட் ஆகிடுறாங்க. தனிமைக்கு போகக்கூடாது. ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம எல்லோரும் இருக்கிறத இருந்தோம்னா நம்ம வந்து வெளி நம்ம இங்கே மூவ் பண் மூவிங் அவங்களுக்கு தெரியும் நினைக்கிறாங்க. நேற்று இந்த இது கோயம்புத்தூர் சம்பவம் வந்து காரணமும் அதுதான் காரணம். அதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டிக்கும் அதான் காரணம். நான் என்ன கேட்குறேன், ஒருத்தர் ஒருத்தர் விரும்புகிறீங்க, நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். இனிமேல் பெண்களோட தான் எச்சரிக்கை இருக்கணும். பெண்கள் அவங்க இப்போ பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்க, நிறைய கனவு காண்றாங்க. ஆனால் பிள்ளைங்க இவங்க என்ன பண்ணுறாங்க, ஏமாந்துடுறாங்க. இன்றைக்கி உலகமே போலி தான். எல்லாம் யார் நல்லவங்கன்னு, யார் நல்லவனோ அவன் தான் கெட்டவன், யார் கெட்டவனோ அவன் தான் நல்லவன். இதான் விஷயங்கள்.
பெண்களுக்கு பாதுகாப்பு வரைக்கும் முதல்ல அவங்க பாதுகாப்பாக இருக்கணும். மற்றவங்களை விட அவங்க பாதுகாப்பாக இருக்கணும். ஒரு இடத்துக்கு போகிறோமா, இந்த இடத்துக்கு நம்ம தனியாக போகக்கூடாது, வேண்டாம் அப்படின்னு. இப்போ இப்போ பைக்கில் ஓட்டு போகிறாங்க, ரெண்டு ரூட் இருக்குது. ஒன்று ஷார்ட்கட்டு, ஒன்று லாங்கு. லாங்கில் சேஃப்டி இருக்கும், ஷார்ட்டில் இருக்காது. இந்த ஷார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு ஃபர்லாங்குக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஆனால் அங்கே தான் நமக்கு டார்கெட் ஆகிடும். ஆனால் அதில் போனால் சேஃப்டி இருக்கும். அதனால் அது ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் சேஃப்டி நம்மகிட்ட தான் இருக்குது. நம்ம தான் எச்சரிக்கையாக இருக்கணும்.
Okay sir.
எல்லா ஆட்சியும் நடந்து நடந்தாச்சு. ஏன் பொள்ளாச்சி நடக்கலையா? நடக்க தான் இருந்துச்சு. எல்லா ஆட்சியும் நடந்து தான் இருக்குது. இது சொல்கிறதுக்கு ஒன்று இல்லை.
எப்போ அந்த அந்த காலம் இந்த காலம் வரைக்கும் பெண்களுக்கு சரியான முறையில் பாதுகாப்பு இல்லைங்கிற எல்லா கட்சியிலையும் உள்ள நிகழ்வு தான் அது. அதில் ஒன்று ரெண்டெல்லாம் சொல்ல முடியாது. சில இதுகளில் அப்படி அப்படி நடக்கும். ஆனால் அரசியல் நடத்துறது எப்படி நடத்துகிறாப்புலன்னா, அவர் ஒரு ஏதாவது ஒன்றை செய்துட்டாரோ இல்லை இவர் ஏதாவது ஒன்றை செய்துட்டாரோ இதை வச்சுக்கிட்டு தான் அரசியல் நடத்துகிறாப்புலே தவிர மக்களை மக்களாக பார்க்கல யாரும். அதுதான் அதுக்குள்ளது. மக்களை மக்களாக பார்க்கணும். நம்ம புள்ள, நம்ம சொந்தம், நம்ம ஊரு, நம்ம நாடுன்னு இப்படி பார்த்தா தான் அந்த விஷயங்கள்ல என்ன செய்யும் நம்மளுக்கு அந்த இது தோணுமே தவிர வந்து எல்லாரும் ஒவ்வொன்றை சொல்லிட்டு போகலாம். சொல்றது அரசியல் தானே, யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசிட்டு போகலாம்.
இங்கே ரோட்டில் போகிறேன், நான் ஒரு பையன் கொண்டு போகிறேன், ஒரு ரெவடி வர்றேன், அது எனக்கு தெரியுமா? அடித்து பைய பிடிங்கிட்டு போயிடுறேன். இதுக்கெல்லாம் வந்து காவல்துறையோ அரசாங்கமோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாதுகாப்பு கொடுக்க முடியுமா? இதில் இப்போ நானே ஒருத்தருக்கு எனக்கும் இன்னொருத்தருக்கு தகராறு, பழி வாங்குறது, இதெல்லாம் எப்படி சார் சாத்தியம்? அவங்க சொல்கிறது சொல்லுங்கள். அவர் அரசாங்கத்தை நல்லா தான் நடத்துகிறாரு. அவர் அரசாங்கத்தில் முடிந்த வரையிலும் பண்ணுறாரு. எந்த முதலமைச்சர் இது வரையிலும் இவருக்கு நிகராக யாரும் இல்லைங்கிறது என்னுடைய கருத்து.